கையை பார்த்தவுடன் புத்தி ரேகை இருக்கு. அந்த புத்தி ரேகை நல்லா இருந்து அந்த புத்தி ரேகையில உள்ள ஒரு கிளை சந்திரமேட்டுக்கு போகுது. இங்க பாருங்க, இந்த மாதிரி போயிருந்து நான் புத்தி ரேகையினுடைய ஒரு கிளை சந்திரமேட்டுக்கு போயிருந்தால் ஒரு நல்ல புத்திமான், நல்ல அறிவாளி, கற்பனையோடு நல்ல சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. அவர்களுக்கு வாக்கு பலிதம் உண்டு. இன்னும் சொல்லப்போனா இந்த ரேகை வருது இல்லையா, இந்த ரேகை சந்திரமேட்டுக்கு வந்து மேல் நோக்கி திரும்பி இருந்ததுன்னு வச்சுங்க, அவர்களுக்கு கனவு வழிகாட்டும். என்ன செய்ய வேண்டும் என்பதை கனவின் மூலமாக தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வரத்துக்கு வாய்ப்புண்டு. ஒரு நபரை பார்த்தவுடன் என்ன காரணத்துக்காண்டி வந்திருக்காங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு முதல் பார்வையிலே நீ இதற்காண்டி தான் வந்திருக்கிற அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு திறமையான ஒரு புத்திசாலியாக இருப்பார். வாழ்வில் வெற்றியாளராக கதை, கவிதை, கட்டுரை, கற்பனையோடு சேர்ந்து வாழ்வில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு, வாக்கு பலிதம் உண்டு. இந்த மாதிரி.